இன்னைக்கு இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், உலகம் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா தான் இருக்கும், பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதுமாகத்தான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கும். ஆனால் அது ஒரு நாள் மரணம். சில நேரத்தில் நித்திய ஜீவனுக்கான விருட்சம் பார்க்கறதுக்கு அழகா தெரியாது, பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற நித்திய ஜீவன் அந்த ஜீவ விருட்சத்துக்குள்ள இருக்கிறது. சில நேரத்தில் கர்த்தர் கொடுக்கும் போது நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, நீ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்காது. ஆனா கர்த்தர் கொடுக்கிறது அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அது முடிவு சம்பூரணமாக இருக்கும். இன்னைக்கு அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும், அசுத்தமானதுக்கும் சுத்தமானதுக்கும் என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. பூமி முழுக்க அப்படி இருக்கட்டும். சிலர் சொல்றாங்க, அமெரிக்காவுக்கோ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கோ போனா அவங்க சொல்றாங்க இந்த நாட்டோடைய சட்டம் அப்படி. எந்த நாட்டோடைய சட்டம் எதுவானா இருக்கட்டும், பைபிள் என்ன சொல்லுதுங்கிறதா நம்முடைய ஒரே கேள்வி. பைபிள் வந்து யூரோப்புக்கு வேற, அமெரிக்காவுக்கு வேற, இந்தியாவுக்கு வேற கிடையாது. திருமணத்திற்கு முன்னாடி அங்கே நீங்கள் எந்த இதுவும் மணப்பெண்ணும் மணமகனும் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது என்பது பைபிள் சொல்லுச்சுன்னா சொன்னதுதான். இல்லைங்க, இந்த நாட்டில் லிவிங் டுகெதர்லாம் நார்மல். அவங்க பழகி பார்த்து வாழ்ந்து பார்த்து கடைசியா ஓகேன்னு சொன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், அது அவங்க இஷ்டம். இல்ல இந்த நாட்டில் அது சகஜம், நாட்டில் சகஜம், நரகத்துல கூட தான் பாவம் சகஜம், அதனால பாவம் செய்ய முடியுமா? இதுதான் பைபிள் சொல்லுது. இவ்வளவுதான். விவாகமானது யாவருக்குள்ளும் கனமுள்ளதாக இருக்கிறது. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு.